வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. TRBயில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட இருக்காங்க. PGTRB தேர்வு தேதிகள் மாற்றம் செய்யப்பட இருக்கு. என்னன்றதை உங்களுக்கு நான் கிளியராக கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக முக்கியமான அறிவிப்பு விரைவில் வர இருக்குங்க. ஸோ சில ஆலோசனை கூட்டத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் வெளியாயிருக்கு. என்னன்றதை பற்றி உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மக்களை, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்று இந்த TRBயால் வெளியிடப்பட்ட முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் மிக முக்கியமான அப்டேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா PGTRBயுடைய எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கலாம், ஆனால் வந்து அதை TRB தான் முடிவு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முடிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா TRB என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தாங்க எல்லாருக்குமே சந்தேகங்கள் இருக்குது. ஏன் இவ்வளவு தாமதப்படுத்துகிறாங்க TRB? TRBயில் இவ்வளவு தாமதம் நாளுக்கு நாள் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது TRBயில்? இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் நாளுக்கு நாள் எழுந்துகிட்டே இருக்குங்க. ஸோ PGTRBயுடைய அஃபிஷியலான டிக்ளரேஷனில் நாம் ஒரு சில முக்கியமான தகவலை சொல்லிகிட்ருக்கோம். PGTRB exams வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் போஸ்ட்போன் செய்யப்படும். இதில் எந்த விதமான மாற்று கருத்து சந்தேகம் எதற்குமே இங்கே இடமே இல்லை. இதுதான் அடித்து சொல்கிறோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரூமர் பூமர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ரூமருக்கெல்லாம் இடமே இல்லை. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் PGTRBயுடைய தேர்வு தேதிகள் மாற்றம் செய்யப்படும். இதில் சந்தேகமே இல்லைங்க மக்களே. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதற்குண்டான அப்டேட் வந்து அரசு அறிவிப்புக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க கண்டிப்பாக தேர்வு தேதிகள் மாற்றப்பட்டு விட்டது அப்படின்றத. ஓகேங்களா? ஸோ அடுத்து இன்னொரு விஷயத்த நான் சொல்கிறேன். PGTRBயுடைய காலி பணியிடங்கள் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. காலி பணியிடங்கள் அதிகரிக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்ற காலி பணியிடங்கள் கூடுதலாக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்களை PGTRBயில் கொண்டு வருவாங்க அப்படின்றத எதிர்பார்க்க முடியுதுங்க. ஸோ காலி பணியிடங்கள், நிரந்தரமான காலி பணியிடங்கள் அதிக அளவில் கொண்டு வர போகிறாங்க. அதற்குண்டான அப்டேட்டையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் TET பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்ஸும் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. இதற்குண்டான அறிவிப்பும் நமக்கு தேர்தல் வாக்குறுதிகளில் குறிப்பிட்ட மாதிரி ரிலீஸ் செய்வாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம் மக்களே. TRBயில் அடுத்து இந்த TET தேர்வுக்குண்டான அடுத்தடுத்த வர வர அறிவிப்புகள் எல்லாமே ரெடியாக இருக்குது. TETடுக்கு உண்டான ஹால் டிக்கெட்டு, TET டுக்கு உண்டான நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கனால TRB யே திணறுகிறது TET டில். ஸோ அதனால் அடுத்தடுத்த அறிவிப்புகள் அனைத்துமே TET சம்மந்தமாக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். PGTRB தேர்வுகள் நூறு சதவீதம் போஸ்ட்போன் ஆகும், கவலையை விடுங்க. நண்பர்களே, இந்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.